நிஷா தான் சொன்னாங்க. தெரியாது, நிஷா ஃபோன் பண்ணி சொன்னாங்க. இந்த மாதிரி பாப்பா வந்து அவங்க ஃபேஸ், பாப்பா ஃபேஸ் தெரியட்டும், பாப்பா ஃபேஸ் தெரியட்டும். பாப்பா வந்து 592 எடுத்திருக்காங்க +2ல. ஸோ இது வந்து எனக்கு தெரியாது. அருந்தாங்கி நிஷா தான் வந்து இந்த பாப்பா பற்றி சொன்னாங்க. சொன்னோடனே எந்த ஏரியான்னு கேட்டேன். இந்த ஏரியான்னு சொன்னாங்க. சரி, நான் பிறந்து வளர்ந்த ஏரியா தான் இந்த ஏரியா. ஸோ பாப்பா வந்து அவங்க விருப்பப்பட்ட காலேஜில் படிக்கணும்னு கேட்டாங்க. சீட்டு இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ அவங்க விருப்பப்பட்ட காலேஜ்லேயே சீட்டு வாங்கி கொடுத்து குழந்தைக்கு ஃபீஸ் கட்டி, ஸோ என்னால் முடிஞ்ச மாற்றத்தில் ஒரு சின்ன மாற்றம் இது. ஸோ உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதமும் அந்த குழந்தைக்கு தேவை. அந்த குழந்தை என்ன சாதிக்கணும்னு நினைக்குதோ உங்களுடைய ஆசீர்வாதம் தேவை. Thank you so much. படிங்க. அதான்
அவர் வந்து ஃபீஸ் கட்டுறேன்னு சொல்லியிருக்காரு. அது ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருக்குது. நான் அவரை மாதிரியே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அவர் மாதிரியே நான் இன்னும் 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
எந்த காலேஜில் படிக்கணும்னு சொல்லுங்க.
எம்ஓபி வைஷ்ணவ்ல சீட்டே எனக்கு கிடைக்கல. அண்ணா தான் பேசி வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப thanks.
Sir, என்னென்ன மக்கள் என்னென்ன கோரிக்கை சார் நிறைய பேர்ட்ட மனு வாங்கிருக்கீங்க.
வந்த மனு தெரியல, போய் படிச்சு பார்த்தா தான் தெரியும்.
இது வரைக்கும் lawrence அவர்கள் வந்து நிறைய உதவி பண்ணிருக்காங்க நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் lawrence வந்து மறைமுகமாக தான் நிறைய பேர் பண்ணிக்கிட்டாரு. இப்போ வந்து சொல்லிட்டு பண்றதுக்கோ வெளிப்படையாக lawrence அவர்கள் வந்து தொடர்ந்து உதவி பண்றதுக்கான காரணங்கள் என்ன சார்? இதுக்கு முன்னாடி விவசாயிகளுக்கு டிராக்டர் கொடுத்தீங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பைக் கொடுத்தீங்க, இந்த மாதிரி தொடர்ந்து தெரியும் வகையில உதவி பண்றதுக்கான காரணங்கள் எல்லாம் இல்ல வெளியே தெரியுதா எதுவும்?
ரீசன் காரணம் என்னன்னா, நம்மளை பார்த்து இன்னும் நிறைய பேர் ஒரு உதவி செய்வாங்க. ப்ளஸ் வீடு தேடி போய் பண்ணுறதுல ஒரு சந்தோஷம் இருக்குது. ஏன்னா இங்கேருந்து பார்க்கும்போது கஷ்டங்கள் அவ்வளோ தெரிய மாட்டுது. ஊருக்குள்ளே போனால் தான். இப்போ பாருங்க, இந்த ஏரியாவுக்குள்ளே வந்து கையில் மனு இவ்வளோ இருக்குது. நான் கிராமத்துக்கெல்லாம் போயிட்டு வரும்போது வீட்டுக்குள்ளே அவ்வளோ ஒரு பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது மனு. அதை எடுத்து படிக்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கடவுள் எவ்வளோ நம்மளுக்கு வலிமை கொடுத்துருக்காரோ, யாருக்கிட்டையும் காசு வாங்காமல் நம்ம சொந்த காசில் நம்மளால் எவ்வளோ மேக்ஸிமம் என்னால் பண்ண முடியுமோ நான் ட்ரை பண்ணி பண்ணுறேன்.
சார், நடிகர் விஜய் வந்து தொடர்ந்து இப்ப திரும்ப அறிவிச்சிருக்காரு +2 மாணவர்களுக்கு. அவர் அரசியலுக்கு வர காரணங்களுக்காக தொடர்ந்து உதவி செஞ்சுட்டு இருக்காரு. lawrence அவர்களோட எண்ணம் எப்படி இருக்கு?
எதிர்காலத்துல எதிர்பார்க்கலாமா, இல்ல தொடர்ந்து உதவிகள் மட்டுமே Lawrence பண்ணுவாரா?
எதிர்காலத்துல எந்த நோக்கமும் இல்லை. நான் சொல்லிட்டேன், மாற்றம் வந்து செல்ஃப்லெஸ் சர்வீஸ், தன்னலமற்ற சேவை. ஏதாவது எதிர்பார்த்து பண்ணா அது வந்து மாற்றமா இருக்க முடியாது. ஸோ இது வந்து கடவுளுக்கு பண்ற சேவை. இது நிறைய பேருக்கு தோணலாம், நான் அரசியல் வர்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணலான்னு. ஆனா போக போக என்னுடைய அந்த அன்பை புரிஞ்சுப்பாங்க. அது உடனே புரிஞ்சிக்க முடியாது, போக போக புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா பழகிட்டாங்கல்ல, ஏதாவது பண்ணா ஏதாவது எதிர்பார்ப்பாங்கன்ற பழகுன இந்த உலகத்துல எதுவுமே எதிர்பார்க்காம நம்ம வந்து ஒண்ணு பண்ணும்போது அது போக போக தெரியும் என்னுடைய எண்ணம், நான் ஏன் சர்வீஸ் பண்றேன் அப்படின்னு.
தொடர்ந்து அடுத்தடுத்து என்னென்ன உதவிகள் சார் மக்கள் ரெகுலரா கோரிக்கை வைக்கிறாங்கிறீங்க, நீங்க படிச்சிருக்கேன்னு இருக்கிறீங்க, மக்களோட கோரிக்கை என்ன சார் இருக்கு?
அதான் இப்போ வந்து இந்த இல்ல விதவைங்களுக்கு தையல் மிஷின் கேட்குறாங்க.
பெரும்பாலான கோரிக்கை?
அப்புறம் படிப்பு தாங்க ரொம்ப முக்கியம். இப்போ நான் வீட்டில் வச்சு 60 குழந்தைங்களை படிக்க வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் என்னுடைய ஒரு குழந்தையாயிடுச்சு. ஸோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம், ஏன்னா இந்த ஜூன் மாசத்துல படிப்புக்கு வந்து ரொம்ப எல்லாருமே ஃபீஸ் கட்டுறதுக்கு கஷ்டப்படுறாங்க. அது ஃபுல் ஃபீஸ் கூட நம்ம கட்டணும்னு தேவையில்லை, ஒரு ஆஃபீஸ் கட்டினா கூட போதும். பேரண்ட்ஸ் வந்து பாதி ஃபீஸ் கட்டுறேன்னு ரெடி.